அனைவருக்கும் வணக்கம். இந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் தமிழின படுகொலையினுடைய உச்சக்கட்டமாக நடைபெற்ற அந்த முள்ளிவாய்க்காலிலே முடிவடைந்த அந்த இன அழிப்பு அந்த தினத்தை மே 18ஆம் தேதியை நாங்கள் கடந்த 7 வருடங்களாக தமிழினம் உணர்வு பூர்வமாக கொண்டாடி வருகின்ற சூழ்நிலையிலே இந்த ஆண்டும் அந்த மே 18ஆம் நாள் முழு அளவிலே தாயகத்திலும் சரி, அதே போல தொப்புள் குடியுறவுகளான தாய் தமிழகத்திலும் சரி, புலம்பெயர் தேசங்களிலும் மிகப்பெரிய அளவிலே அனுஷ்டிப்பதற்கு அல்லது அதை நினைவு கூர்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆகவே இந்த இடத்திலே கடந்த 2 வருடங்களாக முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரம் என்று மே 12ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரை அனுஷ்டிக்க தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே மே 12ஆம் நாள் யாழ்ப்பாணத்திலே முன்னாள் ஜனாதிபதி திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்கானுடைய ஆட்சி காலத்திலே 600 பேருக்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு கொன்று குவிக்கப்பட்ட அந்த செம்மணி மயான பூமியிலே, அந்த புதைகுழிகள் இருக்கக்கூடிய பூமியிலே 12ஆம் தேதி விளக்கேற்றி அந்த முதல் நாள் நிகழ்வுகளை நாங்கள் அனுஷ்டிப்போம். 13ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தில் அனுஷ்டிக்க உத்தேசித்திருக்கின்றோம். 14ஆம் நாள் மே 14 வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கப்பட்ட வரலாற்று நாள். அன்றைய தினம் அந்த வரலாற்று காலையிலே நினைவு கூர்ந்து, அதே போல மிகப்பெரிய படுகொலை நடைபெற்ற இன்னொரு இடத்திலே நடைபெற்ற நவாலி சென்ட் பீட்டர்ஸ், மானிப்பாய் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்து வளாகத்திலே 14ஆம் தேதி அஞ்சலியை செலுத்துவோம். அதே போல 15ஆம் தேதி நெடுந்தீவிலிருந்து 1985ஆம் ஆண்டு குமுதினி படகிலே வந்தவர்கள் கடற்படையினரால் குழந்தை, 6 மாத குழந்தை உட்பட வெட்டி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட நினைவாக மே 15ஆம் நாள் நெடுந்தீவிலே நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதே போல 16, 17ஆம் தேதிகளிலே ஏனைய வவுனியா, மன்னார், கிளிநொச்சி மாவட்டங்களிலே அந்த ஏற்பாடுகளை எந்த இடம் என்ப விடயங்களை நாங்கள் அறிவிப்போம். 18ஆம் தேதி முள்ளிவாய்க்காலிலே காலையிலே வடக்கு மாகாண சபையால் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலே அந்த நினைவஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறும். இதுதான் எங்களுடைய ஏற்பாடு. இதற்கு மேலதிகமாக இன்னொரு பிரச்சனை வந்திருக்கின்றது. இந்த நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மே 18ஆம் நாள் காலையிலே முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு கச்சேரிக்கு வறுமை ஒழிப்பை நிகழ்வை அவர் அந்த நிகழ்ச்சி திட்டத்தை பங்கு பெற்றுவதற்காக அதை நாங்கள் நிகழ்த்துவதற்காக வருகை தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வன்னி மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலா போன்றவர்கள் அந்த தினத்தை ஒத்திவைத்து வேறொரு தினங்கள் வருமாறு ஊடகங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே நாங்களும் அதிமேத ஜனாதிபதி அவர்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம், இந்த தமிழின படுகொலை நடைபெற்று மிகவும் துக்கமான இந்த நாளிலே நாங்கள் நினைவேந்தலை அனுஷ்டிக்கின்ற விடயத்துக்கு ஊறு விளைவிக்காமல் நீங்களும் அந்த விஜயத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோர விரும்புகின்றோம். இல்லை, நீங்கள் மமதையாக அன்றைய தினம் உங்களுடைய நிகழ்ச்சி நடக்கப் போகின்றதென்றால் அன்றைய தினம் முல்லைத்தீவு நகரம், முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் ஒரு போராட்ட களமாக மாற்றப்படும். நாங்கள் ஒன்றை ஞாபகமூட்ட விரும்புகின்றோம். தலைவர் அமிர்தலிங்கத்தினுடைய பூதவிடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக கொழும்பிலே அஞ்சலி செலுத்தாமல் திருகோணமலையிலே அஞ்சலி செலுத்த வந்து முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாச ரணசிங்க பிரேமதாச அவர்கள் பொதுமக்களுடைய எதிர்ப்பு காரணமாக ஐக்கிய இலங்கையினுடைய கடற்படையினருடைய உதவியுடனும் இந்திய அமைதி காக்கும் படையினர் உதவியுடன் ஓட்டம் பிடித்தது போன்ற ஒரு நிலைமையை உருவாக்குவதை நீங்கள் உருவாகுவதை நீங்கள் விரும்புகின்றீர்களா என்று கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். ஆகவே அன்றைய தினம் ஒரு முற்றுகை போராட்டமும் நீங்கள் வருவீர்களாக இருந்தால் நாங்கள் போர்க்குற்றவாளிகளை இங்கிருந்து திரும்பி செல் என்று கருப்பு கொடிகளையும் தாங்கி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அங்கே எங்களுடைய லட்சக்கணக்கில் உயிரிழந்த உறவுகளுக்காக நாங்கள் தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்தி போராட்டமும் அஞ்சலியுமான நிகழ்ச்சியாக மாற்ற வேண்டிய துர்ப்பாக்கியமான நிலைமை ஏற்படும் என்ற காரணத்தால் இதை தவிர்க்குமாறு நாங்கள் மிகவும் அன்புடனும் தோழமையுடனும் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.
மோடி அவர்கள் இம்முறை தேசிய விசாக் தினத்தை முன்னிட்டு இலங்கை வருகின்றார். இலங்கை வருகின்ற அவர் மலையகத்திற்கும் விஜயம் செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. மலையகத்திற்கும் விஜயம் செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. மலையகத்திற்கு விஜயம் செய்ய உள்ளதாக அவர் கூறப்படுகின்ற நிலையில மலையகத்தில் இருக்கிற கட்சிகளுக்கிடையே, தமிழ் கட்சிகளுக்கிடையே 2-3 அணிகளாக அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான சூழலில மலையக மக்களது பிரச்சனைகளை எவ்வாறு ஒன்றித்த ஒரு உண்மையான கருத்தை அங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக மலையகத்திலே இருக்கக்கூடிய இந்த நிலைமைகள் இந்திய பிரதமருடைய வருகையொட்டி அவர்கள் காட்டுகின்ற இந்த விடயங்கள் ஒரு துரதிருஷ்டவசமானது. இவர்கள் மக்களுடைய பொது பிரச்சனையிலாவது ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். நாங்கள் தமிழ் தேசிய அமைப்புகள் என்றாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய விஷயத்திலே பொது பிரச்சனையிலே நாங்கள் பெற பெற விஷயங்களில் ஒன்றுபடுகின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், நண்பர் கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கட்டும், பல்வேறு விதமான ஒத்துழைப்பான சூழ்நிலைகள் நிலவுகின்றன. ஆகவே அதுபோன்ற நிலைமை மலையகத்திலே உருவாக்கப்பட வேண்டும். மலையக மக்களுக்கும் ஒரு அதிகாரத்திலே பங்கீடு தேவை என்ற விடயத்தை உட்படுத்தி இலங்கை தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வை இந்திய பிரதமரிடம் கோர வேண்டும். இதுவரை காலமும் இந்தியா நாங்கள் நீண்ட 2000 வருடம் 3000 வருடங்களுக்கு முந்தைய இந்திய பிரதமரை ரீசன் இந்தியன் ஒரிஜின் என்று சொல்வார்கள். அண்மையிலான 200 வருஷத்துக்கு உட்பட்ட அவர்களை இந்திய அரசாங்கம் சரியாக பார்த்திருந்தால் அவர்களுக்கு இந்த துரதிருஷ்டவசமான நிலைமை ஏற்பட்டிருக்காது. சுதந்திரம் கிடைத்து 48ஆம் ஆண்டிலே 6 மாதத்திலே 10 லட்சம் பேருடைய மலையக மக்களுடைய குடியுரிமை வாக்குரிமை பறிக்கப்பட்டது. எவ்வளவோ அல்லல் பட்டார்கள். ஆகவே அதன் பின்னர் முன்னாள் பிரதமர் ஸ்ரீமா பண்டாரநாயக்கா சாஸ்திரி, லால் பகதூர் சாஸ்திரி இந்திய பிரதமருடைய ஒப்பந்தத்தின் மூலம், அந்த 64ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தின் மூலம் கட்டாய நாடு கடத்தலுக்கு அந்த தமிழக மக்கள், தமிழ் மக்கள், மலைய தமிழ் மக்கள் உட்படுத்தப்பட்டார்கள். ஆகவே சுமார் 5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். ஆகவே இந்த ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை மாறி இன்றைக்கு மலையகத்திலும் அந்த கிளங்டன் வைத்தியசாலையை நவீனமாக இந்தியா அமைத்து கொடுத்து, அதே போல இந்திய மக்களுக்கு வீடமைப்பு திட்டம் போன்ற உதவிகளை செய்வதை நாங்கள் வரவேற்கின்றோம். இன்னமும் கணிசமான உதவிகளை அந்த மலையக மக்களுக்கு இந்திய அரசாங்கம் செய்ய வேண்டும். அதே போல எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தேவையான கட்டமைப்பு வசதிகளுக்கும் பொருளாதார வசதிகளுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வை திட்டவட்டமாக வலியுறுத்தக்கூடிய விதத்திலே அவர்கள் செயற்பட வேண்டும். குறிப்பாக மீண்டும் தலைமன்னார் ராமேஸ்வரம் கப்பல் போக்குவரத்து, அதே போல காங்கேசன்துறை துறைமுகம் சிவில் துறைமுகமாக்கப்படுவது, பலாலி விமான நிலையம் சிவில் ஆக்கப்படுவது, அதே போல மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் விடுவிக்கப்பட வேண்டும். குறிப்பாக திருகோணமலை துறைமுகம் சீரமைக்கப்பட வேண்டும். திருகோணமலையிலிருந்து விமான சேவைகள் பலாலியிலிருந்து இந்தியாவுக்கு விமான சேவைகள் நடைபெற வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பாதை ரீதியாக இணைக்கக்கூடிய கொக்குழாய் பால திட்டத்துக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களிடம் எங்களுடைய தமிழ் தலைமைகள் வலியுறுத்துவதோடு மட்டும் எங்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகள், மலையக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்திலே ஒரு நாட்டுக்குள்ளே தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும். எங்கள் வீட்டிலே செத்த வீடு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்க வேற வேலை செய்ய முடியாது. ஆகவே அன்றைய தினம் நீங்கள் கோடான கோடியை கொட்டி கொடுத்தாலும் அதை நாங்கள் தடுப்பது சரியானது, நியாயமானது என்பதை சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசுக்கும் எங்களுடைய மக்களுக்கும் உறுதிபட தெரிவிப்பதற்காகத்தான் இதை பற்றிய விவாதங்கள் எழும்பும், நாங்கள் சொன்ன கருத்துக்கள் எழும்பும், இவர்கள் ஒத்திவைக்கக்கூடிய நிலைமை உருவாகும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் 19ஆம் தேதி செய்யுங்கள், 20ஆம் தேதி செய்யுங்கள், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் 18ஆம் தேதி தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு உள்நோக்கம் கருதிய நீங்கள் போர்க்குற்றவாளியாக இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மே 18 நீங்கள் வெற்றி வீரர்கள் தினமாக நீங்கள் உட்பட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில கொண்டாடினீர்கள். இப்பொழுது அவர்கள் ரணவீரு வீரர்கள் என்கிறீர்கள். இப்பொழுது மாகாண மட்டத்திலே ரணவீருக்கள் அவர்களே தேசிய வீரர்கள், அதாவது இராணுவ வீரர்களுடைய விழா இன்றைய தினம் பலாலியிலே நடைபெற்றது. இன்றைக்கு அதற்காக மாவட்ட செயலகத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. ஆகவே மாகாண மட்டத்திலே கொண்டாடுவீர்கள், இன்னும் நீங்க மாவட்ட மட்டத்திலே கொண்டாடுவீர்கள். எங்களை கொண்ட கொலையாளிகளை அவர்களை நீங்கள் கொண்டாடுகின்ற பொழுது பலியான எங்களுடைய மக்களுக்காக கொண்டாடுகின்ற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. அன்றைய தினம் எந்த ஒரு நிகழ்வையும் நாங்கள் கொண்டாட்டங்களை நடத்த அனுமதிக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது அதிமேத ஜனாதிபதியாக இருக்கட்டும், இல்லை ஒருவேளை அது ஏதாவது ஒரு நாட்டினுடைய வெளிநாட்டு தலைவர்களாக இருக்கட்டும், அந்த தினத்திலே அவர்கள் வருவார்களாக இருந்தால் அன்றைய தினம் அது பொருத்தமற்றது என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலைமையிலே புரிய வைக்கப்படும், புரிந்து கொள்ள வேண்டி வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இலங்கை அரசை பொறுத்தவரையில் இலங்கை அரசின் எந்த விதமான மாற்றத்தையும் தமிழர்கள் இதுவரை சந்திக்கவில்லை. இனிமேலும் சந்திப்பார்களா என்ற கேள்விக்குறி பெரிதாகவே இருக்கின்றது. இன்று கிளிநொச்சியை பார்த்தால் ஒரு பௌத்த பிரதேசத்தை பார்த்த மாதிரியே இருக்கின்றது. அந்த வெசாக் தினம் மத்திய கல்லூரியில இருந்து அந்த சோடனைகள் கரடிப்போக்கு வரையும் எங்கு பார்த்தாலும் ஒரு பௌத்த கொடிகளும் வெசாக் கொடிகளும் கம்பங்களிலே கட்டி பறக்க விடப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலை இந்த மண்ணிலே வெளியே இருந்து வாரவர்கள் பார்த்தால் இங்கு இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ கிளிநொச்சியில் இல்லை, முற்றுமுழுதாக பௌத்தர்கள் தான் கிளிநொச்சியிலே வாழுகின்றார்கள் என்ற ஒரு கொடிய ஞாபகத்தை ஞாபகப்படுத்துகின்ற சூழ்நிலை தான் உருவாக்கின்றார்கள். இதை செய்பவர்கள் முழுவதும் இராணுவத்தினரே பொறுப்பேற்று செய்கின்றார்கள். கிடங்குகின்றதிலிருந்து கட்டதாக்குறதிலிருந்து கொடி கட்டுறதிலிருந்து வெசாக் அந்த கூடு கட்டுறதிலிருந்து முழுமையாக இராணுவமே செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இராணுவத்தை வைத்து இந்த அரசு தமிழினத்தை ஒடுக்கி அன்று ஒடுக்கினவர்கள் இன்னும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று மகிந்த அரசினுடைய மகிந்தை ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய செயலாளராக இருந்து அனைத்து அழிவுக்கும் பங்காளியாகவே இருந்தவர் மைத்திரிபால சிறிசேன. அவர்கிட்ட இருந்து நாங்கள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய திட்டமிட்ட செயல்தான் 18ஆம் தேதி முல்லைத்தீவுக்கு வாரன்ற வந்து ஒரு எங்களுடைய மனதை ஈட்டியால் அல்லது ஏதோ ஒரு ஆயத்தால் குத்தி இதயத்தை புளிகின்ற அல்லது ஒரு கொடுமையான தாக்கத்தை உண்டாக்குகின்ற ஒரு நிலைதான் 18ஆம் தேதி மைத்திரிபால சிறிசேன அங்கே முல்லைத்தீவுக்கு வாரது. முல்லைத்தீவு மாவட்டம் பொருளாதார ரீதியாக அல்லது வாழ்வு ரீதியாக இலங்கையிலே கடைசி மாவட்டமாக இருப்பதாக இலங்கையினுடைய புள்ளிவிவரமே தெரிவிக்கின்றது. அது 18ஆம் தேதி தான் மைத்திரிபால சிறிசேனாக்கு ஞாபகம் வந்த இல்லை. அது 2 வருஷத்துக்கு முதலே அந்த கணக்கெடுப்பின்படி போசாக்கு இல்லாத குழந்தைகளும் மக்களும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வாழுகின்றார்கள் என்ற புள்ளி விவரம் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. ஆகவே இது கொழும்பிலே இவர்கள் அதாவது வந்து மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக வர முன் மஹிந்தாவோடு சேர்ந்து அந்த வெற்றி கொண்டாட்டத்தை நடத்தினவர் தான் அவரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆகவே 18ஆம் தேதி நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தத்தை கொண்டாடுகின்றோம் என்ற விஷயம் மிக தெளிவாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவர் வாரார் என்று சொன்னால் உங்களை நாங்கள் அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கின்றோம், நீங்கள் முல்லைத்தீவில் இருந்தா என்ன, வடக்கு மாகாணத்தில் இருந்தா என்ன, இந்த எதையும் நாங்கள் அமர்த்தி அடக்கி ஒடுக்கி உங்களை வைத்திருப்போம் என்ற காட்டுகின்ற ஒரே நோக்கம்தான் இந்த 18ஆம் தேதியை மைத்திரிபால சிறிசேன முல்லைத்தீவுக்கு உணவு கொடுப்பதற்காக மிக தந்திரமாக தெரிவு செய்யப்பட்ட அந்த திகதி அது. இது எங்களை வேதனை, கொடுமை. நான் எங்களுடைய மக்கள் பார்த்தீங்களா தெரியும், முல்லைத்தீவிலே காணிக்காக பல 50 நாளைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். 75 நாளைக்கு மேலே பிள்ளைகளை இழந்த பெற்றோர் அதை வலிந்து காணாமல் இராணுவத்தாலும் பயங்கரவாத தடுப்பு பிரிவு சிஐடியினராலும் காணாமல் வலிந்து ஆக்கப்பட்ட, பலவற்காரமாக பிடித்து கொண்டு சென்று காணாமல் ஆக்கப்பட்ட அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் அவருடைய மனங்களை கொதித்து கொண்டு 75 நாளையும் கடந்து அவர்கள் இந்த வெயிலையும் கொடுமையான வெயிலையும் பனியிலையும் தகரக்கொட்டையிலே இருந்துதான் இன்றும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை கூடி ஒரு ஆட்சி அதிகாரம் உள்ளவர்கள் ஜனநாயக ஆட்சி என்று சொன்னால் இன்று வரை அரசு சார்ந்த எவருமே வந்து கிளிநொச்சியிலேயோ வவுனியாவிலேயோ அல்லது வடமராட்சி கிழக்கிலேயோ வந்து கேட்கவில்லை. என்ன இருக்கிறீங்க, நாங்கள் ஏதாவது தீர்வு தருவோம், அல்ல என்ன செய்ய போகிறோம், உங்களுக்கு இருக்கிற 75 நாளைக்கு மேல் பாராம இருக்கின்ற இந்த ஆட்சி, இந்த கொடூர ஆட்சி, நாங்கள் பசியிலே இருக்கிறோம்னு சொல்லி 18ஆம் தேதி தேர்ந்தெடுத்து சாப்பாடு கொடுக்க போதான். அப்ப இதை தமிழ் மக்கள் நம்புவார்களா? தமிழ் மக்கள் நம்ப வேண்டுமா? இந்த ஆட்சியை நம்ப வேண்டுமா? ஆகவே இப்பொழுது நடக்கின்றது புதிய அரசியலமைப்பு என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி. எங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண பேராசிரியர் சட்டக்கல்லூரியின் பேராசிரியர் சொன்னார், பயங்கரவாத தடை சட்டத்தை விட இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கின்ற புதிய பயங்கரவாத சட்டம் அதை விட பயங்கரமானது. கருத்து சுதந்திரம் கூட கூற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளான்னு சொல்லி. ஆகவே எதுவும் குறைந்து போகவில்லை, கூட கூடத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எம்மவர்களும் பதிலளிக்க வேண்டிய காலம் தேவை மக்களோட மத்தியிலே வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி இந்த போராடுகின்ற மக்கள் புறந்தள்ள போறதில்லை. தங்களுடைய இறுதி வரை தாங்கள் அழிந்து போனாலும் அவர்கள் போராட போறார்கள். அவர்கள் சேர்ந்து நாங்களும் போராட போகின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இனி யாரும் பார்வையாளராக நின்று மைத்திரி செய்வார் அல்ல ரணில் செய்வார் என்ற இந்த பம்மாத்து கதைகள், பம்மாத்து வார்த்தைகளை நம்பாமல் எம்முடைய இனத்தினுடைய வாழ்வு, எமது இனத்தினுடைய இருப்பு, எமது இனத்தினுடைய காணி, நிலம், கலை, கலாச்சாரத்தை நாங்கள் எங்களை உயிரை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். ஆகவே இந்த போராட்டத்தோடு சேர்ந்து நாங்களும் போராடி ஒரு முழுமையான விடுவிப்பை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகை, குறிக்கோளும் அதே.
குடியிருப்பு தொடர் போராட்டங்கள் மற்றும் முக்கியமாக வந்து இனாதிவார பிரச்சனை மற்றும் பௌத்தமயமான பிரச்சனைக்கு வந்து சிங்கள தரப்பு வந்து தீர்க்க மாட்டோம். தமிழ் மக்கள் வாக்குறுதி அளிக்கல இதுவரைக்கும். ஜனாதிபதி பிரதமர் தேர்தல் காலத்திலும் சரி காலங்களாக வந்து தமிழ் தரப்புகள்லாம் வந்து தமிழ் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தது இவ்வளவு பிரச்சனை தீர்த்து தருவோம். ஆனா இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய வந்து சிங்கள தரப்பு இல்லை, இதுக்கு நீங்கெல்லாம் பொறுப்பு சொல்ல வரும். இதுக்கு வந்து நீங்களாம் நான் தமிழ் மக்கள் வாக்கு போட்ட உங்களுக்கு, அப்ப இதுக்கு நீங்களாம் பொறுப்பு சொல்லுவோம். அப்ப இதை வெற்றி தர வேண்டிய தார்மீக பொறுப்பு சிங்கள தரப்புகள் இல்லை. சிங்கள தரப்புகள் எங்களுக்கு தெராதுன்னு எங்களுக்கு வழியா தெரியும். இல்ல சிங்கள தரப்பு எங்களுக்கு தெரியும்னா நாங்க சிங்களாகவே போட்டுருக்கோம். அப்ப நீங்கள் எங்களை பெற்று தர முடியும் நீங்கள். இப்ப இது வரைக்கும் நீங்கள் இதுக்கு என்ன செய்தீங்க, இனிவரும் காலத்தில் என்ன செய்ய போறீங்க? ஏன் அப்ப இந்த பதவியை வச்சு உங்களுக்கு ஏழாட்டு இந்த பதவியை விட்டு விலகாமல் இந்த பதவியை பெற்று பிடிச்சு நிற்கிறீங்க?
சரி, இதுவரை எங்களுடைய கட்சிகள் தலைமைகள் எல்லாம் சிங்கள தலைவர்களோடு தந்தை செல்வா டல்லி செல்வா ஒப்பந்தம், பண்டா செல்வா ஒப்பந்தம் எல்லாம் கிழித்தறியப்பட்டது. அந்த கிழித்தறியப்பட்ட நிகழ்ச்சியில கால்நடையாக திரிந்த ஒரு ஆள் ரணில் விக்ரமசிங்கா தான். ஆகவே அவருடைய காலத்தில் அவரால் எதை தீர்க்கப்படும் என்று சொல்லி நாங்கள் கருதவில்லை, தமிழ் மக்களும் கருதவில்லை, நாங்களும் கருதவில்லை, தமிழ் தலைமைகள் கருதுகின்றன. ஆனால் இல்லை இல்லை கருதுகின்றன. ஆனால் அந்த கருத்தை இப்பொழுது தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதன் கீழ் வழிநடத்துவதற்கு தயாராக இல்லாத சூழ்நிலையில்தான் இன்று இந்த மக்கள் போராட்டத்தில் தாங்களாகவே போராட்டத்தை தேர்ந்தெடுத்து போராட்டத்தை துவங்கி இருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் பூரண ஆதரவு கொடுத்திருக்கின்றோம். இனி யாராவது தமிழ் தலைமைகளாக இருந்தாலும் சரி, எந்த தமிழ் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு இனி கதை சொல்லவே இயலாது. ஏனென்றால் அனைத்தையும் அனுபவித்து அனைவராலும் ஏமாற்றப்பட்ட அந்த சூழ்நிலை என்று வச்சுக்கொண்டு இனி இவர்களிடமிருந்து எந்த பதிலையோ எந்த விடயத்தையோ ஏற்கிறதுக்கு தமிழ் மக்கள் தயாரில்லை. தமிழ் மக்கள் எடுக்கின்ற அனைத்து போராட்டங்களுக்கும் நாங்கள் முழுமையாக பங்களிப்போம். எங்களை
இதுல வந்து ஒரு நிமிஷம், கௌரவ பசுபதி பிள்ளை ஐயா சொன்னதுக்கு மேலதிகமாக நான் சொல்வதாக இருந்தால் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு பொது அபேட்சகர், எதிர்கட்சிகளுடைய பொது அபேட்சகர் என்று அதிமேதகு மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் நிறுத்தப்பட்ட பொழுது பல வாக்குறுதிகள் வழங்கப்பட்டன, அவர்களுடைய மேடை பேச்சுக்கள். ஆகவே சிங்கள தலைமையிலிருந்து ஒதுங்கிவிட முடியாது. இது எங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முன்னின்ற அமெரிக்கா, இந்தியா உட்பட நாடுகளுக்கும் தெளிவாக சொல்லப்பட்டது. டிமிலிட்டரைசேஷன், ராணுவ மயமாக்கல் நீக்கப்படும், அரசியல் கைதிகளுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும், பயங்கரவாத தடை சட்டம் நாங்கள் வித்ட்ரோ பண்ணுவோம், மீள பெறுவோம், இது போன்ற பல விடயங்கள் சொல்லப்பட்டு அதிலே இன்றைக்கு மந்தகதியிலே அல்லது செயற்படுத்த புதிய அரசியலமைப்பை நாங்கள் உருவாக்குவோம் என்றது உட்பட. ஆகவே சொன்னதை செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். ஆகவே அதற்கு சிங்கள அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பு கூற வேண்டும். தமிழ் மக்களுடைய தலைமையும் சேர்ந்துதான் இதை இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது. அதை நாங்கள் மறக்கவில்லை. தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, 55 விதமான சிங்கள மக்களுடைய ஆதரவை பெற்ற மஹிந்த ராஜபக்ச தோற்கடிக்கப்பட்டார். அதற்கு பிரதான காரணம் இலங்கை தமிழ் மக்கள், மலையக தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் ஆகிய சிறுபான்மை, எண்ணிக்கையிலே சிறுபான்மை. சிறுபான்மை நீ பெரும்பான்மை, நாங்க சிறுபான்மை இல்லை, நியூமரலஜிக்கல் மைனாரிட்டி, எண்ணிக்கையிலே சிறுபான்மையினராகிய நாங்கள் இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்திருந்தோம். ஆனால் அதை நீங்கள் செய்யாமல் விட்டால் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்வோம். அது எவ்வாறு அமையும், என்ன செய்ய வேண்டும் என்பதை தமிழ் தலைமைகள், தமிழ் மக்கள் நாங்கள் தீர்மானிப்போம். ஆகவே அதை நீங்கள் வந்து நீங்கள் ராஜினாமா செய்துட்டு போங்கள் அவரவர்கள் என்று சொல்லி யாரும் இங்கு கூக்குரலிட முடியாது. அது என்ன கட்ட, அது எந்த அளவுக்கு அது சர்வதேச மட்டத்தில் கொண்டு செல்லப்பட வேண்டுமா, எந்த மட்டத்திலே கொண்டு செல்லப்படும் என்பதை கால நேரம், மக்களுடைய அந்த அழுத்தங்கள், மக்களுடைய உணர்வலைகளை பிணைத்து விதத்திலே முடிவுகள் எடுக்கப்படும்.
இல்ல வேற ஆணி ஆக்கிரமிப்பு சகல பௌத்தமயமாக காணா போன பிரச்சனை இல்ல இவ்வளவு நடந்து கொண்டு கேட்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதுக்கு இப்ப வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து அரசோட இணைஞ்சு அரசை காப்பாற்றி கொண்டு இருக்கிற செயற்பாடுலாம் இருக்குது. அப்ப நாங்க வந்து எதிராக
அரசோடு இணைந்தல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்கட்சியிலே இருக்கிறது. சில நடவடிக்கைகளுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக புதிய அரசியல் யாப்பு ஒன்று உருவாக்கப்படுவதற்கு அதிலே வழிநடத்தக்கூடிய ஸ்டியரிங் கமிட்டி என்ற குழுவிலே பல கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உட்பட இருக்கிறார். அதிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பிலே கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்கள், கௌரவ சுமந்திரன் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த முடிவுகள் வரும் வரை இப்பொழுது எதுவுமே இல்லை என்ற நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருந்தாலும் அவர்கள் 2 வாரம் 1 மாதம் என்கிறார்கள். முடிவு தெரிந்து இதுதான் தீர்வு என்று சொன்னதன் பின்னர் தான் தமிழ் மக்களுடைய முடிவு தெரிய வரும். ஆகவே அதற்கிடையிலே நாங்கள் ஏன் 3-2 ஆதரவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்களுக்கு அடிமை சாசனம் போல ஒன்று வருவதை எவ்வாறு 16 பேர் ஆதரிக்க முடியும்? இல்லை என்ற தீர்மானத்தை எடுத்தால் மஹிந்த ராஜபக்ச எதிர்ப்பையும் சேர்த்து உங்களால் 3-2 கடக்க முடியுமா? 3-2 கடக்கவே முடியாது என்றால் பொதுசன வாக்கெடுப்புக்கே தேவையில்லாமல் போகும். ஆகவே இது கால நிலைமைகள் தான் தீர்மானிக்குமே ஒழிய இது உணர்ச்சி வசப்பட்ட பிரச்சனை அல்ல. இது ஆழ்ந்து இறுக்கமாக எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள். தமிழ் மக்களுடைய வாழ்வா சாவா என்ற இறுதிக்கட்ட நேரம். ஆகவே இதில் உறுதியான முடிவுகள் எடுப்பார்கள். ஒரு சிலர் அதை எடுக்காவிட்டால் தமிழினம் அதை எதிர்த்து போராடி தலைமைகளிலே பல மாற்றங்கள் வரும். உங்களுக்கு தெரியும், தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பலம் இருந்த தலைமை மாறியது. தலைவர் அமிர்தலிங்கம் ஏகோத்த ஆதரவுடன் வந்தார். இளைஞர்களுடைய செயற்களுக்கு மாறுபட்ட பொழுது அவர் ஆதரவு இழக்க வேண்டி வந்தது. ஆகவே ஆதரவு என்பது என்றும் என்னாலும் எங்களுக்கு இருக்கும் என்று யாரும் சொல்லக்கூடாது. அதிலே நானும் உள்ளடக்கம். ஆகவே நாங்கள் இன்றைக்கு இருக்கின்றோம் என்றால் என்னை அடுத்த தேர்தலில் தெரிவு செய்வார் என்று நான் சொன்னேன் என்றால் என்ன போல முட்டாள் யாரும் இருக்க முடியாது. அது மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே இதுதான் நிலைமை.
வவுனியாவை பொறுத்தவரையில் வவுனியா ஒரு எல்லை பிரதேசம் என்பது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விடயமாக இருந்தாலும் கூட இந்த எல்லை பிரதேச நில ஆக்கிரமிப்பு என்பது இன்று நேற்று நடைபெற்ற ஒரு விடயமல்ல. இது பல காலத்துக்கு முன்பே கிட்டத்தட்ட எங்களுடைய அதிமேத ஜனாதிபதி கௌரவ ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. அவருடைய அந்த அடாவடித்தனமும் தான் கூறலாம். அந்த அடாவடித்தனத்தின் ஊடாக வெளியோயா சைட்டில் கூடுதலான பிரதேசம் அவருடைய பல உதவிகளை அந்த மக்களுக்கு செய்து பல ஊர்பட்ட ஊர் மக்களுடைய காணிகளை பெற்று வடாத்தாக வைபோசாக அவர்கள் அந்த குடியேற்றங்களை ஏற்படுத்தி இன்று அதை அந்த குடியேற்றங்கள் ஊடாக நெடுங்கணி பிரதேசம், முல்லைத்தீவு பிரதேசம் போன்ற பிரதேச எங்களுடைய தமிழ் பிரதேசங்களுடைய அந்த இணைப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இப்பொழுது அங்களுடைய அந்த வெளியோயா பிரதேசத்திலே 7-8 கிராமங்களை உட்படுத்தி அவருடைய தங்களுடைய நாமல் கிராமம், ராஜபக்ச கிராமம் என்று பல கிராமங்களை புதுப்பெயராக ஏற்படுத்தி இன்று அந்த கிராமங்களுடைய ஐயாயிரக்கணக்கான வாக்காளர்களை எங்களது பிரதேசங்களுக்கு இணைத்திருக்கின்றார்கள். இந்த இணைப்பு யாருக்கும் தெரியாதபடி எங்களுடைய பிரதேச செயலாளர்கள், தமிழ் பிரதேசத்தை சேர்ந்த பிரதேச செயலாளர் இருக்கின்றார்கள், புள்ளி விவர உத்தியோகத்தர் இருக்கின்றார்கள், அதை விட தேர்தல் ஆணையாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாத வகையிலே அங்கே தாங்களுடைய ஜனாதிபதி மட்டத்தில் இந்த இணைப்புகளை ஏற்படுத்தி இப்பொழுது எங்களுக்கு அறிவித்தல் மூலம் என்ன வர்த்தகமானி மூலம் எங்களுக்கு இந்த பிரதேச மக்களுடைய வாக்காளர்களை எங்களுடைய பிரதேசங்கள் இணைத்திருக்கின்றார்கள். இந்த இணைப்பானது முற்றுமுழுதாக பார்க்கின்ற பொழுது இனிவரும் காலங்களிலே வவுனியா மாவட்டம் முற்றுமுழுதாக பறிபோனது என்றுதான் நாங்கள் கூறலாம். இதற்கு நாங்கள் பல தடவைகள் ஆர்ப்பாட்டங்கள் அதில் செய்திருந்தாலும் கூட அதற்கு ஒரு முழுமையான தீர்வு எங்களுக்கு கிடைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அங்கே இருக்கின்ற உத்தியோகத்தர் கூட வேறு இனத்தவர்களை கூட கொண்டு வந்து அங்கே வவுனியா மாவட்டங்கள், மன்னார், முல்லைத்தீவு போன்ற எல்லை கிராமங்களிலே குடியிருப்பது இருப்பதற்கும் அந்த பிரதேசங்களிலே அந்த உத்தியோகத்தர்களை கொண்டு வந்து இணைத்ததற்கும் காரணம் தங்களுடைய தேவையான பிரயோஜனங்களை அமல்படுத்துவதற்கு. ஆகவே அதை இனி அந்த கிராமங்களிலே எந்த அளவுக்கு அந்த எல்லை கிராமங்கள் இனி அது வரப்போகின்றது என்பது ஒரு தெரிய முடியாத விஷயம். அது மட்டுமல்லாமல் இங்கே எங்களுடைய சகல பிரதேசங்களும் இன்று ஒரு தமிழ் கலாச்சாரங்கள் சீர்கெட்டு கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. தமிழ் கலாச்சாரம் என்றது இல்லாமல் இன்று இந்த வெசாக் பண்டிகைகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கு ஒரு தமிழர்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசமாக கணிக்க முடியாமல் இருக்கின்ற அளவுக்கு அந்த பிரதேசங்கள் எல்லாம் சோடினைகளாக காட்சியளிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து ஒரு நல்ல அழகான நல்ல ஒரு திறமான முறையிலே அந்த வெசாக் பண்டிகை அந்த இதுகளை செய்வதன் மூலம் எங்களுடைய தமிழ் மக்களும் அந்த ஒரு புதினமாக சென்று பார்க்கும் பொழுது அது ஒரு அந்த பிரதேசங்களை அந்த விசாக் பண்டிகை காலங்களிலே அது அங்கே தமிழர் வாழ்கின்ற பிரதேசமாக அங்கே நாங்கள் கணிப்பதற்கு இல்லை என்றுதான் கூறுவோம். ஆகவே இந்த அது மட்டுமல்லாமல் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஏனைய வீதிகளிலே பல இடங்களிலே சிங்கள மக்கள் வாழாத, சிங்கள மக்களுக்கு தெரியாத இடங்களிலே பல பெரிய பெரிய விகாரங்களை கட்டி அங்கே வருகின்றவர்கள் அந்த விகாரங்களை தங்கி பெரிய ஒரு தினமாக கொண்டாடுவதற்கும் அங்கே தமிழ் மக்கள் இல்லாதவாறு வசிக்கிறது ஒரு என்ற ஒரு கணிப்பில்லாத அளவுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களிலே அங்கே அந்த வவுனியா மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு பகுதி எல்லைப்புறமான இஞ்சால இந்த அண்டாயபுர பகுதியெல்லாம் சேர்ந்து வந்து இணைக்கிறதால வவுனியா மாவட்டம் ஒரு பறிபோற ஒரு நிலையில தான் இருக்கின்றது. இதை அரசியல்வாதிகளிடம் நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூலம் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதை தெரியப்படுத்தி இருக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே ஜனாதிபதியுடனும் பிரதமருடன் கதைத்திருக்கின்றதான் சொல்லுகின்றார்கள். அது எந்த அளவுக்கு அது உண்மை அங்கே நடைபெற்றது என்பதை நாங்கள் சொல்ல முடியாத தான் இருக்கின்றது.